தென்னாட்டுடைய சிவனை போற்றி, எந்நாட்டவருக்கும் இறைவா போற்றி. இன்றைய ஆன்மீக சிந்தனை: பலிபீடம், மூலஸ்தானம், கொடிமரம் இதற்கு குறுக்கே நம்ம செல்லலாமா? பசு கன்று குறுக்கே செல்வதும் தவறுங்க. கொடிமரம், பலிபீடம் இவற்றின் நடுவே நீங்கள் குறுக்கு தூந்து போகணுங்க, அப்புறம் அந்த பக்கம் வரணுங்க, அப்புறம் இந்த இங்கிட்டு வரணும், அங்கிட்டு போகணும் அப்படின்ற மாதிரிலாம் பண்ண வேண்டாங்க. மூலஸ்தானம் முதல் பலிபீடம் வரை கடவுளின் தலை முதல் தொப்புள் வரை உள்ள பகுதிகளாகும். அதனால தான் இந்த மாதிரி பகுதிகளுக்கு நீங்கள் போகிறது வர்றது செய்யக்கூடாதுங்க. இறைவனை கருவறை கிட்ட போய் கண்குளிர பாருங்கள். பார்த்து போட்டு அப்புறம் வந்துங்க கொடிமரத்தாண்ட சாஷ்டாங்க நமஸ்காரம் பண்ணு பண்ணிக்கோங்க. ஸோ அந்த மாதிரி பண்ணும்போது இறை அருள் ஆகப்பட்டது உங்களுக்கு பரிபூர்ணமாக கிடைக்கும். அந்த விளக்கை ஏற்றணும்னா அந்த விளக்கை ஏற்றுவதற்கு உண்டான இடங்களில் மட்டும் விளக்கேற்றி வழிபாடு செய்யுங்க. வாழ்க்கையில் நல்ல முன்னேற்றமான ஒரு நிலைகள்ன்றது உங்களுக்கு ஏற்படுத்தி கொடுக்குங்க. விளக்கு எடுத்துகிட்டு சாமி முகத்துட்டு காட்டுறது, சுற்றுறது அந்த மாதிரிலாம் பண்ண வேண்டாங்க. அதுவும் தோஷங்களை விளைவிச்சு கொடுக்குங்க. ஸோ இந்த மாதிரி ஏன் போகக்கூடாது கொடிமரம் பலிபீடம் அப்படின்றதுக்கு உண்டான அர்த்தங்களை தெரிஞ்சிட்டிங்க. மீண்டும் ஒரு பதிவில் சந்திப்போம். அனைவருக்கும் அனைத்தும் கிடைக்கட்டும். நன்றி, வணக்கம்.